அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய செய்தி நாளைய வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம டெய்லி பஞ்சை பொறுத்த வரைக்கும் நேற்றைய பதிவு இன்றைய செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். நண்பர்கள் அனைவரும் அப்படி காலரை தூக்கி விட்டுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம பதிவில் டைட்டில் என்ன கொடுத்திருந்தோம்? மண்டியிட்ட ஐரோப்பா துணிந்து நிற்கும் இந்தியா அப்படின்னு சொல்லியிருந்தோம். புதன்கிழமை அன்னைக்கு அது நிஜமாகி விட்டதை நம்ம நேரவே நம்ம பார்த்துருக்கோம். ரைட், அண்ணன் Trump 25% tariff against Indian products plus ஒரு பெனால்ட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, அவர் வள வள வளன்னு ட்ரூத் சோஷியலில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காருங்க. அதாவது இந்தியா வந்து எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ஆனாலும் பாருங்க அவங்க வந்து ரஷ்யா கிட்டேருந்து ஆயுதம் வாங்கினுக்கிறாங்க, போதா குறைக்கு அங்கேருந்து நிறைய ஆயில் வாங்கினுக்கிறாங்க சீனாவோட சேர்ந்து. இவங்க உக்ரைனில் வந்து போரை நிறுத்தணும் ரஷ்யா அப்படின்னா உக்ரைன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 25% டாரிஃப் ப்ளஸ் பெனால்ட்டி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுக்கு இந்திய தரப்பிலிருந்து அவங்க வந்து ட்ரூத் சோஷியலோ இல்லை ட்விட்டர்லேயோ போல ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க, இதுதான் வந்து diplomacy, the art of being subtle அப்படின்றது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பார்த்தோம், நம்மளுடைய அந்த எம்எஸ்எம்இ செக்டாரோ இல்லை வந்து அக்ரிகல்ச்சர் செக்டார் இதையெல்லாம் வந்து நாங்கள் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி அந்த ட்ரேட் டீல் இப்போ அந்த பிரிட்டனோட நம்ம சைன் பண்ண போகிறோம் இல்லையா, ஸோ அதை பற்றியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன் எசன்ஸ் அது இங்கே சொல்ல முடியாது, பட் சிம்பிளி ஓகே நீங்கள் டாரிஃப் போடுறீங்களா போடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ரைட், இந்த டாரிஃப் விஷயங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி அது சம்மந்தப்பட்ட இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம் அப்படின்னு. அண்ணன் ராகுல் காந்தி அவர் நிறைய பேசுறாரு. சில நேரங்களில் நம்ம அதிகமாக பேசும்போது நம்ம யாரு அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணிப்போம். அந்த ஒரு ரிஸ்க் இருக்குது, அது அவருக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஜெயராம் ரமேஷ் அவர்களாவது சொல்லணும். அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இது மாதிரி 1:35 மணிக்கு யாரு நம்ம ஃபாரின் மினிஸ்டர் சொன்னதுங்க, 1:35 மணிக்கு பாகிஸ்தானை கூப்பிட்டு we don't want any escalation அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி வந்து அந்த நான் சிவிலியன் அந்த தீவிரவாதிகள் இருக்க இடத்த மட்டும்தான் அட்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னதா ஃபாரின் மினிஸ்டர் சொல்றாரு. இதை சொல்லிட்டு அடுத்தது அவர் ஒரு விளக்க உரை கொடுக்கிறாரு. 1:35 மணிக்கு நம்ம டிஜிஎம்ஓ பாகிஸ்தானை கூப்பிட்டு சீஸ்ஃபயர் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்றாரு. அதாவது இங்கிலீஷ்ல பேசுறதுனாலேயே இங்கிலீஷ் நல்லா தெரியும், இங்கிலீஷ்ல மற்றவங்க பேசுறது புரியும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதுக்கு அண்ணன் ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சு தான் ஒரு சரியான உதாரணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவரே ஃபாரின் மினிஸ்டர் சொன்னதை கோட் பண்ணிட்டு இவர் பாட்டுக்கு தனி ட்ராக்ல எஸ்கலேஷன்னா என்ன இல்ல சீஸ்ஃபயர்னா என்ன அப்படின்னு அர்த்தம் தெரியலையா? இது ஒன்றும் சசி தரூர் இங்கிலீஷ் மாதிரிலாம் இல்லை, சாதாரண இங்கிலீஷ் தான்.
பொளேர்னு ஒரு அறை விட்டுட்டு, இந்த பாரு தம்பி, நீங்கள் இது மாதிரிலாம் வம்பு பண்ணீங்க, சேட்டை பண்ணீங்க, நாங்கள் ஒரு அறை விட்டுருக்கோம், அத்தோடு நிறுத்திக்கோ. இதுக்கு மேலே நீ கையை கையை ஓங்கினியானா கையை முறுக்கி 1-2 போடுவோம். இதைத்தான் நாம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அவங்க மறுபடியும் எஸ்கலேட் பண்ணுறேன்னு சண்டைக்கு வந்தாங்க. ஒவ்வொரு தடவை வரும்போதும் நம்ம அதுக்கு 2 மடங்கு அடி கொடுத்து உட்கார வச்சோம். இதுதான் நடந்தது. அப்போது we don't want escalation அப்படின்றதுக்கும் we want ceasefire அப்படின்றதுக்கும் வந்து எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது. இது கூட தெரியாமல் அவர் பேசிட்டு இருக்காரு. சரி விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இது இவங்க தான் கரெக்டாக கணக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. டெய்லி சொல்கிறாங்க, அது பாருங்க, இது 26வது தடவையாக, இது 4வது நாட்டில், 5வது நாட்டில் அப்படின்னு. வேற பொழப்பே இல்லையா அவங்களுக்கு? ட்ரம்ப் பேசுறத கணக்கு வச்சுட்டு இருக்கிறதா உங்களுக்கு பொழப்பா? இதுக்கு தான் மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு எதிர்கட்சியாக தேர்ந்தெடுத்திருக்காங்களா? அதில் சொல்றாரு, ட்ரம்ப் வந்து லயர்னு சொல்ல முடியுமா? அவர் ஒரு பொய்யர், பொய் சொல்றாரு அப்படின்னு மோடியால சொல்ல முடியுமா? இப்படித்தான் ராகுல் காந்தி போற இடத்துல எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. குறிப்பா பாராளுமன்றத்திலேயே சில வார்த்தைகளை பேசக்கூடாது, அன்பார்லிமெண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது, என்னதான் வந்து அது பொய்யாகவே இருந்தாலும் ஒரு நாட்டு தலைவரை அவர் பொய்யர், லயர் அப்படின்னு சொல்றது வந்து it is not diplomacy. யாரா இருந்தாலும் சொல்லக்கூடாது. இந்த சில்வண்டுகள் அந்த மாதிரி இருக்கிறதுங்க பேசலாமே தவிர ஒரு நாட்டு தலைவர் இன்னொரு நாட்டு தலைவரை பற்றி, அது பெரிய நாடாக இருந்தாலும் சரி சின்ன நாடாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பேசுவது அப்படின்றது நாகரிகம் கிடையாது. சரி, அதை பற்றிலாம் அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள்ட்ட யார் பேசுறது அப்படின்னு கேட்குறீங்களா? இவங்களுடைய எண்ணமே என்ன அப்படின்னா, மோடி வந்து ஆமாம் ட்ரம்ப் வந்து பொய் சொல்லிட்டார் அப்படின்னு பாராளுமன்றத்தில் பேசி இருந்தால் உடனே அமெரிக்க பத்திரிகைகள்லாம் இதை வந்து ஃப்ரண்ட் பேஜில் கொட்டை எழுத்துல போட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பை வந்து டேமேஜ் பண்றதுக்கு இது ஒரு வழி. பார்த்தீங்களா, ட்ரம்ப் பொய்யர்னு மோடி சொல்லிட்டார், இந்திய பாராளுமன்றத்திலேயே சொல்லிட்டாங்க அப்படின்னு அங்கே பெருசாக அதை ஊதி விடுவாங்க. அண்டு ட்ரம்ப் உடனே கோவப்பட்டுக்கின்னு இந்தியா மேலே 50% 100% அப்படின்னு டாரிஃப்னு கொண்டு வருவார். அப்புறம் இந்தியன் எக்ஸ்போர்ட் எல்லாம் அடி வாங்கும். அப்போது இந்திய மக்களெல்லாம் கஷ்டப்படணும், இந்தியா நாசமாக போகணும். இதுதான் ராகுல் காந்தி அவர்களுடைய எண்ணமா? ஏங்க இந்தியானாலே இந்திய மக்கள்னாலே உங்களுக்கு இவ்வளோ எரியுது? இதுல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் சொல்றாரு, ஆமா நான் சீனாவுக்கு போனேன், ஆனா ஒலிம்பிக் பார்க்கறதுக்காக போல, சீக்ரெட் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுறதுக்காக போல அப்படின்றாரு. ஏதாவது வாயை திறந்தாரா ராகுல் காந்தி இன்னி வரைக்கும்? ஏங்க பின்னாடி அவங்க எல்லாம் நிக்கிறாங்க, நீங்க உக்காந்து சைன் பண்றீங்களா, அது என்ன அக்ரிமெண்ட், எதுல சைன் பண்ணீங்க, அப்படி என்னதான் அந்த அக்ரிமெண்ட்ல ஷரத்துக்கள் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு பார்டர்ல அப்படின்னும் போது சைனீஸ் எம்பசிக்கு ரகசியமா, திருட்டுத்தனமா அப்படின்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ண மாட்டேன், ரகசியமா போயிட்டு அதுக்கப்புறம் வெளில தெரிஞ்சவொடனே ஐயோ இல்லையா அப்படி போகவே இல்லையா அப்படின்னு முதல்ல போய் சொல்லி அதுக்கப்புறமா எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தோன்னே ஆமாங்க அது என்ன ஏது இன்ஃபர்மேஷன் கேட்கறதுக்காக போனேன் இப்படின்னு சொன்னவங்க தானே காங்கிரஸ். அப்போ காங்கிரஸ் அதன் தலைவர்களை தானே லயர் பொய்யர்கள்னு சொல்லணும். நீங்க வந்து மோடி கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
இதுல இவங்களுடைய புள்ளி கூட்டணியில் இருக்க ஒரு கட்சியின் எம்பி ஒருத்தர் பேசுறாரு. அவர் சொல்றாரு, சேட்டலைட் இமேஜரி. அது என்ன சேட்டலைட் இமேஜரி? அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் விமானங்களை சுட்டு வீழ்த்தினதா சேட்டலைட் இமேஜஸ் இருக்கு அப்படின்றாரு. அதாவது பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது ஆதாரங்களுடன் பேச வேண்டும். வாட்ஸ்அப்ல வந்தது, ட்விட்டர்ல வந்தது, ஃபேஸ்புக்கில் வந்தது, இதையெல்லாம் வச்சுக்கின்னு பேசுறதுக்கு தான் பாராளுமன்றம் இருக்கின்றதா? இது கிடையாது ஒரு பாராளுமன்ற எம்பியோடைய பிரிவிலேஜ் அப்படின்றது. ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்னு சொன்னா அதற்கான ஆதாரங்கள், அது அத்தன்டிக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு தான் பேசணும். சாதாரண ஒரு சேனல்ல பேசுற நானே ஒரு தடவைக்கு 4 தடவை விஷயங்களை வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, பாராளுமன்றத்தில் பேசுகின்ற ஒரு எம்பி, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த எம்பி, சேட்டலைட் இமேஜஸ்ல காமிச்சிருக்கு இது மாதிரி இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன அப்படின்னு சொல்றாருன்னா எந்த அளவுக்கு இந்தியா மீது அவர்களுக்கு வெறுப்பு இருக்கு அப்படின்னு பார்த்துக்காங்க. நம்ம புள்ள அடி வாங்கிட்டு வந்தாலும் அவன் 4 அடி கொடுத்துட்டு தான் வந்திருக்கான் இப்படித்தான் சொல்லுவோம். இதுதான் ஒவ்வொரு குடும்பத் தலைவருடைய பாரம்பரியம் நம்ம பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்குச்ச நம்ம ஆர்மி தோத்து போனாலுமே ஜெயிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இங்க ஜெயிச்ச ஆர்மியை போயிட்டு நீங்க வந்து சரண்டர் ஆயிட்டீங்க, நீங்க வந்து மக்களை ஏமாத்துறீங்க, நம்ம விமானங்களெல்லாம் பாகிஸ்தான் சுட்டு தள்ளிடுச்சு அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லிட்டு இருக்கிறத நீங்க இங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அப்போ உங்களை இந்தியர்னு சொல்றதா வேற என்னன்னு சொல்றது? சரி, இப்போ இந்த விஷயங்களெல்லாம் விட்டுட்டு இப்போ நேராக டாரிஃப் விஷயத்துக்கு போவோம். இதில் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன் அவங்க வந்து 18வது மேம்படுத்தப்பட்ட சாங்ஷன்ஸ், அதில் வந்து வாடினார் குஜராத்தில் இருக்கின்ற ஒரு ரிஃபைனரி, அது வந்து அந்த நயாரா எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் கூட நிறைய பார்த்துருப்பீங்க, நயாரா பெட்ரோல் பங்க் அப்படின்னு. அது வந்து இந்த ரோஸ் நெஃப்ட் அப்படின்ற ரஷ்யன் கம்பெனியோடைய கொலாபரேஷனில் ரன் ஆகிட்டு இருக்குங்க. அந்த ரிஃபைனரிக்கு எதிராக தடை விதித்திருக்கின்றார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் அவங்க வந்து அவங்களுக்கு சில சர்வீசஸ்லாம் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு 1-2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த சர்வீசஸ் எல்லாம் நிறுத்திட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ் தான் வந்து அவங்களுடைய அந்த அவுட்லுக்கையோ இல்லை வந்து டீம்ஸையோ ஆக்சஸ் பண்ண முடியல, பார் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டால் இல்லைங்க யூரோப்பியன் யூனியன் வந்து தடை விதித்திருக்கின்றார்கள். இந்த பாருங்க, மைக்ரோசாஃப்ட் அப்படின்றது ஒரு அமெரிக்க கம்பெனி. ஒருவேளை அமெரிக்கா தடை விதித்திருந்தது அப்படின்னு சொன்னால், சார் நாங்கள் அமெரிக்க கம்பெனி சார், பேரண்ட் கம்பெனி அங்கே இருக்குது சார், அதனால் அவங்க சட்டத்தை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் சார், அதனால் நாங்கள் வந்து உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க முடியாது சார் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது நியாயம். நீங்கள் இருக்கிறது பேரண்ட் கம்பெனி அமெரிக்காவில், சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறது இந்தியாவில். ஆனால் இந்த தடைகள்னு கொண்டு வந்தது யூரோப்பியன் யூனியன். இதை வந்து நாம் ரெக்கக்னைஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா இது யூனிலேட்ரல் சாங்ஷன். நீ யாரு சாங்ஷன் போடுறதுக்கு? அப்புறம் யுனைடெட் நேஷன் எதுக்கு நீங்கள் தானே ஆரம்பிச்சு வச்சீங்க, அப்புறம் நீங்களே அதை பைபாஸ் பண்ணிட்டு வரீங்க.
இதை எதிர்த்து அந்த நயாரா நிறுவனம் மண்டே அன்னைக்கு கோர்ட்டுக்கு போகிறாங்க. இமிடியட்டாக அந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை சர்வீஸை நாங்கள் ரெஸ்டோர் பண்ணிட்டோம், இருந்தாலும் யூரோப்பியன் யூனியனோட நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் என்ன ஏதுன்னு அப்படின்னு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம இந்தியன் கம்பெனி ரீடிஃப் அப்படின்னு அவங்க வந்து சர்வீசஸ் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. என்ன, மைக்ரோசாஃப்ட் அந்த சர்வீஸை கட் பண்ணப்போ அந்த பழசெல்லாம் இருக்கும் இல்லையா டேட்டா, அதை ஆக்சஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ சர்வீஸை ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க அப்படின் போது மேபி எல்லாத்தையும் போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் மைக்ரோசாஃப்ட் சார்ஜ் பண்ணுறதை விட ரீடிஃப் வந்து பல மடங்கு குறைவாகத்தான் சார்ஜ் பண்ணும். ரைட், இந்த டாரிஃபை பொறுத்த வரைக்கும் சார் இதனுடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும், அப்போ இந்திய பொருட்கள் எல்லாம் ஏற்றுமதி பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் அங்கே காஸ்ட்லி ஆயிரும், அதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்டை யாருமே வாங்க மாட்டாங்க, இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு. வெரி குட், ஐஃபோன் கூட இங்கேருந்து தான் போகுது, அதுக்கும் வந்து அந்த 25% டாரிஃப் ப்ளஸ் அந்த பெனால்ட்டி என்ன போடுறாரோ அதுவும் அப்ளை ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். Very good. Generic medicines, அமெரிக்காவில் மருந்து விலை அப்படிங்கிறது கண்ணா பின்னாங்க. ஈவன் சாதாரண ட்ரீட்மெண்ட்டுக்கே அங்கெல்லாம் வந்து ஆன விலை, அதுக்கு மேலே குதிரை விலைலாம் நான் சொல்ல மாட்டேன், ரெண்டு யானை விலை அப்படித்தான். அங்கே பல லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்கள், என்ன அமெரிக்காவில் ஏழை எளிய மக்கள்னு கேட்குறீங்களா, இருக்காங்க. தெருவில் வாழ்கின்ற மக்கள் அங்கே பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஒரே ஒரு ஹோப்பாக இருக்கிறது இங்கேருந்து போகிற ஜெனரிக் மெடிசன் தான். ஸோ இதுக்கும் நீங்கள் 25% டாரிஃப் அப்படின்னு சொன்னீங்கன்னா அமெரிக்காவில் இருக்க ஏழை எளிய மக்கள் அவங்க தான் வந்து இந்த மருந்துகள்லாம் வாங்குறதுக்கு கஷ்டப்பட போகிறாங்க, நமக்கு இல்லை. இப்போ இதுக்கு போட்டியாக வேறு கண்ட்ரிலேருந்து வாங்குவாங்களா அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவுடைய ஜெனரிக் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 50% மேலாக நம்ம மட்டும்தான் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ திடீர்னு நாளைக்கே போயிட்டு நீங்கள் என்னடா என்னங்க நாங்கள் வேறு இடத்துல வாங்கிக்கிறோங்க அப்படின்னா வாங்கலாம். அது காஸ்ட்லி பேட்டன்டட் மெடிசன், யூரோப்லேருந்து வாங்கலாம், யூகேலேருந்து வாங்கலாம், ஆஸ்திரேலியா கொடுத்தாங்கன்னா அவங்க கிட்டேருந்து வாங்கலாம். ஆனால் மக்கள் அதை காசு கொடுத்து வாங்க முடியாது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது இந்த டாரிஃப்ன்றது வெரி சிம்பிள், இது நமக்கு இந்த வரி வராது. இப்போ சே இந்த சொக்கா வந்து நம்ம 100 ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு நம்ம விற்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அதே 100 ரூபா தான். ஆனால் அங்கே அமெரிக்காவில் இம்போர்ட் பண்ணுறாருல ஒருத்தர், அவர் என்ன பண்ணணும், 100 ரூபாய்க்கு ஒரு சொக்கா வாங்கினியா அப்போது ப்ளஸ் 25 ரூபா, அதுக்கப்புறம் அந்த பெனால்ட்டி ஒரு 5-10ன்னு வச்சுக்கோங்களேன், what ever, அதையும் சேர்த்து அங்கே இறக்குமதி பண்ணுற கம்பெனி தான் அமெரிக்கா கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். அப்போ அவங்களுடைய அடக்க விலை அப்படின்றது 130 ரூபா ஆகிடும். இது நாள் வரைக்கும் 100 ரூபாய்க்கு வாங்கி அவங்க ஒரு ப்ராஃபிட் வச்சு வித்துட்டு இருக்காங்க. இப்போ அடக்க விலையே 130 ரூபா ஆயிடுது அப்படின்னு சொல்லும்போது ஒன்று இந்த 30 ரூபாயை அவங்க விலையில கூட்டணும், அப்படி இல்லைன்னா அவங்க ப்ராஃபிட்டில் குறைச்சிக்கணும். இதுதான் வந்து டாரிஃப் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு. இதுக்காக நாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்திய அரசாங்கம் சரியாக அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கூட நாம் பயப்படுவதாக இல்லை. ஏன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் உடனே ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்கக்கூடாதா, விளக்குன்னு நீயே ரஷ்யா கிட்டேருந்து தானடா நியூக்ளியர் ஃபியூயல் வாங்கிக்கிற, வெக்கம் இல்லாமல். இதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அணு ஆயுத சோதனை நம்ம நடத்தினப்போ ஏராளமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், தடைகள் இதெல்லாம் போட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் உடைச்சி நம்ம மிலிட்ரி ஃபீல்டில் இன்னைக்கு ஒரு பெரிய உச்சத்தை அடைந்திருக்கின்றோம். அதே மாதிரி இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் கிரே XMP அப்படின்னு அதுக்காக நாம் அமெரிக்கா கிட்ட கெஞ்சினோம் பாருங்க ஒரு காலகட்டத்தில். அதெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது, இதெல்லாம் நீங்கள் மிலிட்ரிக்கு யூஸ் பண்ணிப்பீங்க. இல்லைங்க, வெதர் ஃபோர்காஸ்ட்டுக்கு தாங்க நாங்கள் கேட்குறோம் சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு எவ்வளோ இழுத்தடிச்சாங்க தெரியுமா? ஆனால் அதுக்கப்புறம் நம்ம பேரலல் ப்ராசஸிங் அப்படின்னு பரம் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு நாமளே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து யாரும் அமெரிக்கா கிட்ட போயிட்டு எனக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் கூட நாம நின்றுட்டு இருக்கோமா? ஸோ அந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ அதை நாமளே உருவாக்கி கொள்ள வேண்டும். முதல்ல இங்கே இருக்கிற அந்த ஐடி கம்பெனிகள், நான் அவங்கள வந்து பாராட்ட மாட்டேன். பாருங்க, உலகம் முழுக்க நம்ம ஐடி சர்வீசஸ் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா இதுதான் இவங்க பண்ண பெரிய தப்பே. இன்றைக்கு இந்த மைக்ரோசாஃப்ட், இந்த அவுட்லுக்கு ஆர் இந்த டீம்ஸு, இதுக்கு ஈக்குவலண்டான சர்வீசஸை நம்ம இந்தியன் கம்பெனியால் ப்ரொவைட் பண்ண முடியாதா? எதுக்காக வந்து அமெரிக்கா கம்பெனிகளை நம்ம நம்பிட்டு இருக்கணும்? அடுத்தது இந்த எம்எஸ் ஆஃபீஸ்னு சொல்கிறோம் இல்லையா, எம்எஸ் வேர்டு, எக்ஸல் அப்படின்னு, இதுக்கு ஈக்குவலண்டான ஒரு ப்ராடக்டை நம்மால் தயாரிக்க முடியாதா? ஒரு ப்ரௌசர், ஒரு சில ப்ரௌசர்கள் இருக்கு, அந்த அளவுக்கு பாப்புலரால யாரும் வந்து அதை நம்ம யூஸ் பண்றது இல்லை. அதே மாதிரி இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின் போது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது எம்எஸ் விண்டோஸ் தான். ஆனால் லினக்ஸ்னு ஒன்று இருக்கு, அது ஃப்ரீ அண்ட் ஓப்பன் சோர்ஸ், அதை எப்படி ஒன்றா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ டேலண்டட் பர்சன்ஸ் நம்ம இந்தியாவில் இருக்காங்க, ஏன் நம்ம யாருமே எல்லாமே லினக்ஸ் பேஸ்டாக போக மாட்டேங்கிறோம்? திருப்பி திருப்பி எல்லா அலுவலகங்களையும் விண்டோஸ் பேஸ்டாகவே ஏன் கொண்டு வந்து நீங்கள் கொட்டி நிற்கிறீங்கன்னு எனக்கு புரியலைங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, பாஸ் லினக்ஸ்னு, பாரத் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் சாஃப்ட்வேர் அப்படின்னு தயாநிதி மாறன் அவர்கள் இருக்கும்போது. அப்போ வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா ஃப்ரீயாக உங்களுக்கு அந்த சிடி அனுப்புவாங்க. அந்த கவரில் கூட பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு பக்கம் இருப்பார், சோனியா காந்தி அம்மையார் இருப்பாங்க, தயாநிதி மாறன் இருப்பார். அந்த மாதிரி சிடி எவ்வளோ கேட்டாலும் உங்களுக்கு வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் ஏன் பெருசாக கொண்டு போகல அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் ஐடி ஃபீல்டில் பெரிய ஆளாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிற பல கம்பெனிகளும் இங்கே இருக்கிற அந்த சேலரி, குறைவான சேலரி, இதை அட்வான்டேஜாக எடுத்து அங்கே அமெரிக்காவுக்கு நம்ம கோடிங் எழுதி கொடுக்குற வேலை பார்க்கணும் இப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர இன்னோவேஷன் அப்படின்றத பற்றி யாரும் யோசிக்கிறதா இல்லைங்க. அதனால தான் இங்கே புதுசாக நாங்கள் ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்தோம் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியல. அவ்வளோ பெரிய கஷ்டமான காரியம் கிடையாது இது. சொல்லப்போனால் அமெரிக்காவில் மைக்ரோசாஃப்டில், கூகுளில், சிலிக்கன் வாலியில் இங்கெல்லாம் உக்காந்திங்கன்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பிள்ளைங்க தான். அப்போ அந்த டேலண்ட்டை நம்ம இங்கே வச்சுட்டு டெவலப் பண்ண முடியாதுன்னா இங்கே அவங்களுக்கு அந்த இன்னோவேஷனில் பெரிய அக்கறை இல்லை. இதில் ஒருத்தர் சொல்றாரு, அவரை வேற ஜனாதிபதி ஆக்கணும் அப்படின்னு ஒரு கும்பல் ஃபயர் விட்டுன்னு தெரிஞ்சிருந்தாங்க. 12 மணி நேரம் வேலை செய்யணும், 14 மணி நேரம் வேலை செய்யணும், ப்ரொடக்டிவிட்டி கம்மியாக இருக்குது. ப்ரொடக்டிவிட்டினா என்னன்னு தெரியுமா அவருக்கு?
8 மணி நேரத்தில் செய்யற ஒரு டாஸ்க்கை 6 மணி நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு 8 மணி நேரத்தில் செய்கிறத நான் 12 மணி நேரத்தில் செய்யறேன் அப்படின்னு சொன்னால் ப்ரொடக்டிவிட்டி செத்து போயிடுச்சுன்னு அர்த்தம். மெக்காலே வந்தப்போ இந்த வெள்ளைக்காரனுக்கு இந்த குமாஸ்தா உத்தியோகம் பண்ணுறதுக்காகவே நம்ம கல்வியை மாற்றி அமைச்சான்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த மைக்ரோசாஃப்ட்டு, கூகுளு இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் காசு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த குமாஸ்தா வேலைக்கு பதிலாக கோடிங் எழுதுகிற வேலைக்கு தான் நம்ம பசங்களை இங்கே இருக்கவங்க வேலைக்கு வச்சுன்னுக்கிறாங்க. இங்கே தயாரிக்கணும், இங்கே யோசிக்கணும், எதுவாக இருந்தாலும் நாம பண்ணணும். அதையே நாம செய்ய மாட்டேங்கிறோம். பெருசா நாங்கள் ஐடியில் உலகம் முழுக்க சாதிக்கின்றோம், வந்து உலகம் முழுக்க நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம், இது பெருமை கிடையாது. நம்ம ப்ராடக்டை உலகம் முழுக்க யூஸ் பண்ணணும். அந்த இன்னோவேஷன் ஏன் வரமாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இதை வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல பெரிய அடி வாங்குவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐடி சர்வீஸ் செக்டார்னு எடுத்துக்கலாம். அவர் வந்து அந்த 25% டாரிஃப் அப்படின்றத சர்வீஸ் செக்டாருக்கும் அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னான். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் இங்கே இருக்கிற கம்பெனிகளுக்கு இந்த அமெரிக்க நிறுவனங்கள் என்னென்னலாம் சர்வீஸ் குத்துனுக்குறாங்களோ அதை நீங்கள் கொடுங்க. சொல்லப்போனால் அவங்க பில்லு போடுறதை விட நம்ம வந்து பல மடங்கு குறைவாக தான் போடுவோம். அப்போது அவனை நம்ப வேண்டிய அவசியமும் கிடையாது. திடீர்னு நான் நாளைக்கு சர்வீஸை நிறுத்தி போடுறேன் அப்படின்னு சொல்லுவானோ அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்களுடைய வியாபாரமும் தொடர்ந்து நடக்கும். ஸோ அதை முதல்ல பண்ணணும். எந்த ஒரு தடையுமே வந்து நான் தடையாக நினைக்கிறது இல்லை. அதை அப்படியே உடைச்சிட்டு மேலே போகிறதுக்கான இந்த சூப்பர் மரியோவில் ஜம்ப் பண்ணுறதுக்கு வரும் பாருங்க, அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களில் வந்து நாம் ஒரு புதிய உத்வேகத்தோட புதிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய நேரம் இது. என்ன கேட்டால் ட்ரம்ப் இந்த மாதிரி டாரிஃப் போட்டது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். இங்கே இந்த காஸ்ட் கட்டிங் அப்படின்னா சார் உடனே வேலையை விட்டு ஆள் எடுக்கிறதா இல்லை சம்பளத்தை குறைக்கிறதான்னு அப்படி கிடையாதுங்க. எவ்வளவோ இன்னோவேட்டிவ் மெத்தட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நிறுவனமும் அவங்க கம்பெனியில் எப்படி தேவையில்லாத செலவுகளை குறைக்கலாம், எப்படி வந்து எஃபிஷியன்சியை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க வேண்டிய நேரம் இது. ஸோ இந்த டாரிஃப் அப்படின்றத நம்ம ப்ளஸ்ஸாக தான் எடுத்துக்கணும். போதாக்குறைக்கு இப்போ யூரோப்பியன் யூனியனோட அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பற்றி நம்ம டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. பிரிட்டனோட முடிச்ச மாதிரி இப்போ பிரிட்டனோட அந்த FTAலேயே நமக்கு ஏராளமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. So we are getting diversified. இப்போ இந்த ட்ரேட் டீல் அப்படின்னு ட்ரம்ப்போட சைன் பண்ணியிருந்தா மட்டும் அவர் என்ன பண்ணியிருப்பார்னு நினைக்கிறீங்க? உனக்கு 15 எனக்கு 0, இதைத்தான் அவர் சொல்வார். எல்லா நாட்டுக்கும் அவர் அதை தான் பண்ணின்னு இருக்கிறார். ஜப்பானோட 15, யூரோப்பியன் யூனியனோட 15, அந்த வியட்நாமோட 20, இந்தோனேஷியாவோட 19. ஸோ அப்போ என்ன, வியட்நாமுக்கு 20 போட்டாங்க, நமக்கு கூட ஒரு 5 போட்டுக்கிறாங்க, அவ்வளோதானே, போட்டுப்போ, அவ்வளோதான். ட்ரேட் டீல் சைன் பண்ணியிருந்தா அங்கேருந்து வரத்துக்கெல்லாம் நம்ம 0% போட்டிருக்கணும். இப்போ நாம் எவ்வளோ ஒன்றா போடலாம். என்ன காரா? ரைட்டு, போடு ஒரு 110, பீரா போடு ஒரு 210. நம்ம வாட்டு இஷ்டத்துக்கு அடிச்சு ஆடலாம், யாரும் கேட்க முடியாது. 25 தானே போட்டுக்க.
ட்ரேட் டீல் சைன் பண்ணியிருந்தாலும் நீ 20ன்னு போட்டிருக்க போற, இப்போ 5, பரவாயில்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ ட்ரம்ப் வந்து நம்ம மேலே டாரிஃப் அப்படின்னு குதிக்கிறதுக்கு முக்கியமாக ரெண்டு காரணங்களை சொல்லலாம். ஒன்று வந்து அவங்களுடைய அந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ், இதுக்கு வந்து உங்கள் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாரு. நாம் என்ன சொன்னோம், ரைட்டு நீங்கள் விற்கலாம், ஆனால் இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து கவர்மெண்ட்லாம் இதை பார்த்துட்டு இருக்க முடியாது, அதனால அந்த நிறுவனங்களே இல்லைங்க இதில் வந்து ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் எதுவும் பண்ணல அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தா அதை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னா நாம் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா இதில் வந்து அந்த செயினில் எங்கேயாவது ஒரு இடத்துல அது கலந்துருக்கும், இதெல்லாம் வந்து அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் நம்ம அதை ஏற்றுக்க முடியாது, கவர்மெண்ட் ஹேஸ் டு சர்டிஃபை இது அப்படின்னா அதை அவர் ஏற்றுக்கலை. இங்கேயே இந்தியாவில் இந்த மாதிரி மரபணு மாற்றப்பட்ட விதைகள் இதெல்லாம் வந்து அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு காலங்காலமாக நம்ம விவசாயிகள் போராடிட்டு வராங்க. அப்படி இருக்குச்சே அமெரிக்காக்காரன் அவன் கண்ணா பின்னான்னு எதை எதையோ பண்ணி இங்கே அனுப்புவோம், அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு இருக்க முடியுமா? அடுத்தது அப்படி என்ன விவசாய பொருள் வந்து நம்ம அமெரிக்காலேருந்து வாங்க போகிறோம், இங்கே கிடைக்காததையா நம்ம அங்கேருந்து வாங்க போகிறோம்? நம்ம விவசாயிகளே நமக்கு தேவையானதெல்லாம் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இப்போ இந்த பருப்பு இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது, இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம் சில நாடுகள்லேருந்து. அண்டு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் நிறைய இடங்கள்ல லீஸ் எடுத்து அந்த பருப்பு பயிரிடுவதெல்லாம் நம்ம ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது அதை பண்ணிட்டு போகிறோம். நீ என்ன எங்களுக்கு என்ன பருப்பாக விற்க போகிற? அது கிடையாது, சோயாபீன் விற்கிறேன், அப்புறம் வந்து இந்த கோழிக்கால் விற்கிறேன், அதெல்லாம் ப்ளீச் பண்ணுது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் வாங்க முடியாது. எங்கள் ஊரில் இல்லாத கோழியா நீ கொண்டாந்து விற்க போகிற? எங்கள் நாமக்கல்லேருந்து நாங்கள் துபாய் வரைக்கும் முட்டை சப்ளை பண்ணுறோம், எங்களால் சிக்கன் சப்ளை பண்ண முடியாது. அதான் உங்கள் ஊர்லேருந்து வந்த சிக்கனை தான் நாங்கள் சாப்பிட்ணுமா? அந்த சிக்கனுக்கு நீங்கள் என்னென்னலாம் ஃபீடிங் போட்டீங்கோ தெரியாது, அதில் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபீடு இருக்கும், அதை கோழி தின்னுப்புட்டு அந்த சிக்கனை நாங்கள் தின்னுப்புட்டு அப்புறம் நாங்கள் என்ன ஆவறது? ஸோ இதை ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது அவங்களுடைய அந்த டைரி ப்ராடக்ட்ஸ். எங்கள் ஊர்லேயே வந்து பால் ஏராளமாக இருக்குதுங்க, தட்டுப்பாடெல்லாம் கிடையாதுங்க. நாங்கள் எதுக்கு உங்கள் ஊர்லேருந்து வந்து பால் பொருட்களெல்லாம் வாங்கணும்னா, இல்லை இல்லை நீங்கள் வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு, அது நம்ம ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம். இதுதான் வந்து ட்ரம்ப்புக்கு பெரிய இரிட்டண்ட்டாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஓட் பேங்க் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். நான் நீங்கள் எல்லாரும் வாங்குறாங்க, நீங்கள் எல்லாரும் பைத்தியக்காரனாக இருந்தால் அதுக்காக நானும் பைத்தியக்காரன் ஆகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜப்பான் அவங்க பைத்தியக்காரத்தனமாக வந்து சைன் பண்ணாங்க, யூரோப்பியன் யூனியன் பைத்தியக்காரத்தனமாக சைன் பண்ணாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கின்றது. ஜப்பானுக்கு என்னன்னா, என்னைக்கு இருந்தாலும் சீனா நம்மளை ஏதாவது பண்ணிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு எப்பவுமே டர்ரு. சீனாவை எதிர்த்து ஜப்பானால நிற்க முடியாது. அண்ட் இன்னொரு பக்கம் நார்த் கொரியா, அவங்க இப்படி உண்டிவல்ல தூக்கி மிசைல போட்டாலே ஜப்பான் காலி ஆயிரும், அந்த லட்சணத்தில் இருக்குது. அதனால அவங்களுக்கு அமெரிக்காவுடைய ப்ரொடெக்ஷன் தேவை. அதனால சொல்லுங்க எசமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்து கபாலி மாதிரி போவாங்க. யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து எப்படியாவது ரஷ்யாவை போட்டு தள்ளணும், அதுக்கு அமெரிக்காவை விட்டா ஆளே கிடையாது. அந்த டேடி தாதா சொல்லிக்கிறார், நான் வந்து ரஷ்யாவை போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதனால நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்கிறோம் எசமா அப்படின்ட்டு அவங்களும் பழைய கபாலி மாதிரி போயிட்டாங்க. ஆனா நாம புது கபாலிடா, நீ சொல்றதுக்கெல்லாம் கேட்டு நான் ஆடணும்னு அவசியம் கிடையாது.
இங்க ஆட்சியில் இருக்கிறது என்ன காங்கிரஸ் கட்சின்னு நினைச்சீங்களா? இதை ட்ரம்ப் புரிஞ்சுக்கணும். இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நண்பர்களே. கொஞ்சம் வந்து டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் அமெரிக்காவை அப்படியே பஞ்சு பஞ்சுன்னு பஞ்சாக்க போகிறோம் அப்படின்றத நம்ம மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப உத்வேகத்தோட நம்மளால பஞ்ச் பண்ண முடியும், நம்மளால முடியும் நண்பர்களே. எவ்வளவு தடைகளை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த தடைகளை எல்லாம் உடைச்சு நம்ம மேலே வந்திருக்கோம். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஜுஜுபி. என்ன ஒன்னே ஒண்ணு, தப்பி தவறி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது. அது இல்லாத பட்சத்துல நம்மளால இதை விட பெருசா சாதிக்க முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.